ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. நம்மளுடைய sriboothanathaswamy jothidam என்கிற யூடியூப் சேனலில் இந்த ஜோதிட பதிவில் வந்து நம்ம பார்க்க இருப்பது, இந்த வருடம் குரு பகவானுடைய குரு பயிற்சியை முன்னிட்டு ரிஷப ராசிக்கு உண்டான பலன்களை வந்து பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான சுபஸ்ரீ சார்வரி தமிழ் வருடம் ஐப்பசி மாதம் 30ஆம் நாள், ஆங்கிலத்திற்கு வந்து 15/11/2020 ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு 9:36 அளவில் உத்ராட நட்சத்திரம் முதல் பாதத்திலிருந்து உத்ராட நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மகர ராசிக்கு குரு பகவான் வந்து பெயர்ச்சி அடைகிறார். குரு பகவான் வந்து ரிஷப ராசிக்கு 9ஆம் இடத்தில் வந்து பெயர்ச்சி அடைந்து தாம் இருக்கும் வீட்டில் மகர வீட்டில் இருந்து ரிஷப ராசிக்கு தன்னுடைய விசேஷ பார்வை என்று சொல்லக்கூடிய பஞ்சம பூர்வீக புண்ணியஸ்தான பார்வையாக ஐந்தாவது பார்வையாக ரிஷப ராசியை வந்து பார்த்து இந்த குரு பயிற்சியை முன்னிட்டு அடுத்து ஒரு வருட காலங்கள் வந்து ரிஷபராசி நபர்களுக்கு அருமையான பலன்களை வந்து அதிர்ஷ்டமான பலன்கள், யோகமான பலன்களை வந்து அள்ளித்தரப்போகிறார். ஆக ரிஷபராசி நேயர்களுக்கு குலதெய்வ வழிபாடுகள் வந்து செய்யணும் விருப்பப்படக்கூடிய நபர்கள் தாராளமான முறையில் குலதெய்வ வழிபாடுகள் வந்து செய்யலாம். ஆக என்ன நீங்கள் எல்லாரும் வந்து நாங்கள் குலதெய்வம் எப்பயும் போல் கும்பிட்டுக்கிட்டு தானே வாரோம், இதை வந்து ஒரு பெரிய ஒரு பலனாக சொல்கிறீங்களே அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள், ரிஷபராசி நபர்கள், நான் சொல்லக்கூடியது ஒரு சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த குலதெய்வ வழிபாடுகளுக்கு வந்து பண்ணும்போது பலவிதமான தடைகளை வந்து கொடுக்கும். ஆக பல அந்த எல்லைக்கும் போக விடாது, போயிட்டு வந்த பின்னால் பலவிதமான கஷ்டங்களை வந்து கொடுக்கும். ஆக இந்த மாதிரி வந்து பலவிதமான தடைகளை சந்தித்து குலதெய்வ வழிபாடு விஷயத்தில் பலவிதமான தடைகளை வந்து சந்தித்து வந்த ஒரு சில ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வருடம் குரு பகவானுடைய ஐந்தாவது பார்வை குலதெய்வ அம்சம் உடைய பஞ்சம பூர்வீக புண்ணியஸ்தானத்துக்கு உண்டான ஒரு பார்வை வந்து பதியக்கூடிய ஒரு காரணத்தினால பூர்வீக சொத்து வத்துக்கள் மூலமாக இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் விலகி பூர்வீக சொத்து கிடைக்கணுன்றதுக்கு போராடக்கூடிய நபர்களுக்கு, ரிஷபராசி நபர்களுக்கு அவர்களுக்கு வரவேண்டிய சொத்து வத்துக்கள், பூர்வீக சொத்து வத்துக்கள் அல்லது காசு பணங்கள் அனைத்தும் நல்ல விதமாக கிடைக்கப் பெறுவார்கள். குலதெய்வ வழிபாடுகள் வந்து செய்து வருவது அருமையான ஒரு பலன்களை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடாக ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து பலன் வந்து அமைய போகிறது. பூர்வீக சொத்துக்கள் அனைத்தும் எந்த ஒரு விஷயம் இல்லை, அல்லது வந்து பூர்வீக சொத்துக்காக நாங்கள் கேட்குறோம், எங்களுக்குன்னு உண்டானதை கொடுக்கறதுக்கு வந்து தாமதப்படுத்துகிறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, அதற்கு ஒரு முறையான ஒரு வழக்குகள் தொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பான முறையில் போய் நீங்கள் வழக்கு தொடுக்கலாம். உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள் கண்டிப்பான முறையில் வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த குரு பயிற்சியை முன்னிட்டு குருவினுடைய பார்வை வந்து உங்களுக்கு செய்யும். அடுத்ததாக தாய் மாமன்மார்களுக்கு நல்ல விதமாக வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அம்சமும், அதாவது ரிஷபராசி நேயர்கள் பிறந்த நேயர்கள் நபர்கள் அனைவருக்கும், அது ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம், அவர்களுடைய ரிஷபராசி நபருடைய தாய் மாமன்மார்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, நல்ல ஒரு உடல்நல ஆரோக்கியங்கள். அடுத்ததாக திருமணம் போன்ற, திருமண வயதில் இருக்காங்க அப்படின்னா திருமணம் போன்ற சுப மங்கள காரியங்களை வந்து நடத்தி கொடுப்பது, மாலை எடுத்து கொடுத்து மங்கள காரியத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு பார்வையாக ரிஷபராசி நபர்களுக்கு இந்த குரு பார்வை வந்து பதிகிறது. மனதில் நீங்கள் என்ன ஒரு காரியங்கள் வந்து நினைச்சாலும் அதை வெற்றியாகக்கூடிய ஒரு நல்ல ஒரு சர்வ வல்லமை படைத்த ஒரு பார்வையாக இந்த குரு பார்வை வந்து உங்களுக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல யோகமான பார்வையாக வந்து அமைகிறது. விவாகம் போன்ற திருமணம் போன்ற சுபகாரியங்களில் வந்து பலகட்ட தாமத தடைகளை வந்து சந்தித்து வந்த ரிஷபராசி நபர்களுக்கு அந்த தடைகள் முற்றிலும் விலகி அடுத்தடுத்து திருமண விஷயங்களில் நல்ல விதமாக வரன்கள் அமையப்பெற்று பரிசங்கள் போடுறது, பூ வைத்து நிச்சயம் பண்ணுறது, அல்லது வந்து திருமணங்கள் வந்து நடத்துறதுக்கு உண்டான முகூர்த்த ஓலைகள் வந்து குறிக்கிறது, நல்ல விதமாக மண்டபங்கள் பிடிச்ச திருமணங்கள் நடத்துறது போன்ற திருமண விசேஷ காரியங்கள் அனைத்தும் அடுத்து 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 உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு பார்வையாக இந்த பார்வைகள் வந்து உங்களுக்கு அமைகிறது. அடுத்ததாக புனித யாத்திரைகள், அதாவது வந்து இதுக்கு முன்னால் சில யாத்திரைகள் நாங்கள் வந்து தயார் பண்ணி வச்சுருந்தோம், யோசனை பண்ணி வச்சுருந்தோம், அது தடைபட்டுக்கிட்டே இருக்குது, அது செல்லலாமா அப்படின்னு நினைக்கக்கூடிய பெரியோர்கள், பெற்றோர்கள், சான்றோர்கள் அனைவரும் புனித யாத்திரைகளை வந்து மேற்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான ஒரு பார்வையாகவும் இந்த குரு பார்வை வந்து ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து அமைகிறது. அடுத்ததாக உடலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரத்த சம்பந்தமான நோய்கள், இந்த கொலஸ்ட்ரால் என்று சொல்லக்கூடிய கொழுப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த மாதிரி ஒரு சில நபர்களுக்கு வந்து இருக்கலாம், இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த உடல்நிலையில் இருக்கக்கூடிய இரத்த சம்பந்தமான உடல்நல உபாதைகள் அனைத்தும் நல்ல விதமாக குணமடைவார்கள். இந்த கொலஸ்ட்ரால் கொழுப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் நல்ல விதமாக விலகி உடல்நிலை ஆரோக்கியங்கள் வந்து கிடைக்கப் பெறுவார்கள்.
அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இந்த உத்தியோகஸ்தர்கள் உத்தியோகம் பார்க்கக்கூடிய அனைத்து துறைகளும் எந்த ஒரு துறைகளாக இருந்தால் குறிப்பிட்டு இந்த துறைன்ற மாதிரியெல்லாம் வந்து இல்லாமல் எந்த ஒரு அது அரசாங்க துறைகளாக இருந்தாலும் சரி, அரசாங்க ஊழியர்களாக இருந்தாலும் சரி, அல்லது தனியார் கம்பெனிகளில் வந்து ஒரு நல்ல ஒரு உத்தியோகத்தில் இருக்கோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உத்தியோக உயர்வுகள், ப்ரமோஷன் நல்ல விதமாக கிடைக்கப் போகிறது. நல்ல தொழில்துறை மென்மேலும் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வந்து அமையப் போகிறது. வர்த்தக ரீதியாக, தொழில் ரீதியாக வெகு தூர பிரயாணங்கள் வந்து பண்ணக்கூடிய நபர்களுக்கு போகக்கூடிய காரியங்கள் அனைத்தும் நல்ல விதமாக வெற்றிகரமான முறையில் வந்து முடிவடைஞ்சு அபரிவிதமான லாபங்கள் வந்து கிடைக்கப் போகிறார்கள். நேர்மையாக செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் குரு பகவான் வந்து ரிஷபராசி நேயர்களுக்கு அடுத்தடுத்து நல்ல விதமாக தொட்டது தொடங்கி எடுத்த ஒரு காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையக்கூடிய ஒரு அளவில் நேர்மையாக செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலையும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு லாபங்கள், நல்ல ஒரு பேர் புகழை வந்து எடுத்து தரப்போகிறார். அடுத்து கணவன் மனைவி பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னாலும் ஒருத்தருக்கொருத்தர் ஒருவருக்கொருவர் கணவன் மனைவிக்கு நடுவில் பிரச்சனைகள் ஏற்படும் பட்சத்தில் ஒருத்தரை ஒருத்தர் வந்து புரிந்து கொண்டு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, தாயிற் சிறந்த கோயிலுமில்லை என்ற ஒரு பழமொழிக்கு ஏற்றாற்போல தந்தைக்கும் மகனுக்கும் அல்லது தந்தைக்கும் மகளுக்கும் ஏதாவது வந்து ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பிள்ளைகள் வந்து தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்ற ஒரு பழமொழிக்கு ஏற்றாற் போல தகப்பனார் வந்து எது சொன்னாலும் பெரியோர்கள் எது சொன்னாலும் சொல்லுபடி கேட்டு சொல்லை தட்டாமல் கேட்டு நடப்பது நல்லது சின்ன பிள்ளைகள், அதாவது சிறு பிள்ளைகள். அடுத்ததாக சகோதர சகோதரிகளுக்கு இடையேயும் சில மனக்குழப்பங்கள், சில மன உளைச்சல்கள் ஏற்பட்டாலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து பொறுமை காத்து வருவது நல்லது. எந்த ஒரு தொழில்துறையிலும் உடல் ரீதியாகவும் ஒரு போட்டி போராமைகள், அதாவது வந்து உடல் ரீதியாக சில ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்பட்டாலும், வர்த்தக ரீதியாக அலைச்சல்கள் ஏற்பட்டாலும், தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக சில போட்டி போராமைகள் ஏற்பட்டாலும் ரொம்ப பொறுமையான முறையில் வந்து கடைபிடிச்சு வந்தீங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சியினுடைய குரு பார்வை, ஐந்தாவது பார்வை, விசேஷ பார்வை நல்ல ஒரு அருமையான ஒரு பலன்களை வந்து நல்ல விதமாக கொடுப்பார் என்று சொல்லிக்கொண்டு எங்களுடைய இந்த ஜோதிட பலன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நம்மளுடைய sriboothanathaswamy jothidam என்கிற யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு தமிழ் மாதமும், அதாவது வந்து அடுத்தடுத்த மாதங்களில் மார்கழி, தை, மாசி போன்ற தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்குண்டான பலன்களை வந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் நீங்கள் பார்த்து நன்மை என்ன தீமை என்ன என்கிற விவரங்களையும் அறிந்து நடந்து கொள்ளலாம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.